ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் எல்லாருக்குமே வந்து வெரி ஹாப்பி நியூ இயர். ஒவ்வொரு வருஷமே வந்து நம்ம ஏதாவது வந்து ஒரு ஆசைகளோடு தான் வந்து ஒரு வருஷத்தையே வரவேற்போம். அதே மாதிரி இந்த வருஷம் உங்களோட ட்ரீம் என்னவாக இருந்தாலும் அது வந்து நடக்கணும் அப்படின்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிறிஸ்மஸ்க்கு அப்பத்துலேருந்து நியூ இயர் வரைக்கும் எனக்கு வந்த ஆர்டர்ஸ் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ½ கேஜி பர்த்டே கேக். இது வந்து வெண்ணிலா ஃப்ளேவருங்க. இசை அனன்யாங்கிற பாப்பாக்காக அவங்க அம்மா ஆர்டர் பண்ணாங்க. இந்த கேக்கை நான் சூப்பராகவே முடிச்சிட்டேங்க. இந்த கேக் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி ஒரு வெண்ணிலா கேக் வாங்கியிருந்தாங்க. ஸோ டேஸ்ட் நல்லா இருக்குன்னு அதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் அதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேங்க. கஸ்டமரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கேக்கும் வெண்ணிலா கேக் தாங்க. அது வந்து 1 kg. இது வந்து எங்கள் மிஸ் வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. அவங்க ரிலேஷனில் ஒருத்தவங்களுக்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரிக்காக இந்த கேக் ஆர்டர் பண்ணாங்க. இந்த கேக் ஒரு கஸ்டமைஸ் கேக் தாங்க. கேக் ஃபுல்லாகவே வந்து ஒயிட் கலரில் இருக்கட்டும், கார்னரில் மட்டும் ஏதாவது லைட் ஷேடில் ஒரு டிசைன் கொடுத்தா போதும்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் வந்து டிசைன் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து லாவெண்டரில் தாங்க டிசைன் கொடுக்குறேன். பட் வீடியோவில் பார்க்க வந்து ப்ளூ கலர் மாதிரி தெரியுது. உலகத்தில் ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்கிறோன்னு வாழக்கூடாதுங்க. நம்ம எல்லாருக்குமே தனித்தனியான திறமைகள் வந்து கடவுள் கொடுத்துருக்காங்க. அது நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்ம என்ன டேலண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தாங்க வெளியே கொண்டு வரணும். ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிற ரெண்டாவது விஷயம். முயற்சி கண்டிப்பாக செய்யணுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டிலேருந்து ஒன்று சொல்லவா, சிலந்தி வலையை நம்ம வீட்டில் பார்த்துருப்போம். நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த வலையவும் க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். ஆனால் நெக்ஸ்ட் டே அந்த சிலந்தி வேறு எங்கேயாவது வலையை கட்டியிருக்கோங்க. இதை மாதிரி அது திரும்ப திரும்ப கட்டிகிட்டே தான் இருக்கும். நம்மளும் இதை மாதிரி முயற்சி வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. நம்மளோட விடாமுயற்சி ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றியில் தாங்க முடியும். இந்த கேக்கில் ஹாப்பி ஆனிவர்சரி சித்தி சித்தப்பான்னு சொல்லி ரைட் பண்ண சொன்னாங்க. நான் வந்து ஆனிவர்சரின்னு சொல்லி டாப்பர் கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து சித்தி சித்தப்பாங்கிறத சாக்லேட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் மேலே வந்து ஒயிட் பேர்ல்ஸ்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இந்த கேக் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இந்த கேக் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக வந்து இந்த கேக்கே நான் டெலிவரி பண்ணிட்டு வந்துட்டேங்க. அப்புறம் இந்த கேக் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன் எங்கள் மிஸ்ஸுக்கிட்டே. சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து நியூ இயருக்கு வந்த ஆர்டர்ஸுங்க. இந்த brownie ஆர்டர் பண்ணது என்னோடய பாட்டிங்க. வெளியில் வந்து நியூ இயர்க்காக கேக் வாங்கணும்னு நினச்சாங்களாம். என் பேத்தியே பண்ண வந்து நான் எதுக்கு வெளியே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ½ கேஜி வந்து brownie ஆர்டர் கொடுத்தாங்க. இந்த ப்ரௌனியெல்லாம் வந்து நான் பேக் பண்ணி சென்னைக்கு வந்து கொரியர் பண்ண போகிறேங்க. இந்த ப்ரௌனிலாம் நான் கொரியர் பண்ண போகிறதுனால இது மேலே வந்து சாக்லேட் போட முடியாது. ஸோ இது எல்லாமே நான் வந்து ப்ளெயினாகவே க்ளீன் ரேப் பண்ண போகிறேன்.
எல்லா brownieயுமே க்ளின் ரேப் பண்ணி சூப்பராக பேக் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து பாக்ஸ்லேயும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். பாக்ஸ்லேயும் வந்து கேப்பே இல்லாமல் ஃபுல்லாக வந்து brownie வச்சு ஃபில் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து பபிள் ரேப்பர் வச்சு ரேப் பண்ண போகிறேன். அப்போ தான் வந்து பாக்ஸ் உடையாமல் சேஃபாக வந்து போய் சேரும். நீட்டாக பபிள் ரேப்லாம் பண்ண பிறகு அதை வந்து கொரியர் கவரில் உள்ளே வச்சும் பேக் பண்ணியாச்சுங்க. அட்ரஸ் எல்லாம் ஃபில் பண்ணி ரொம்ப சேஃபாகவே நம்ம பேக்கிங்லாம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இதை நான் வந்து சென்னைக்கு வந்து கொரியரும் பண்ணிட்டு வந்துட்டேங்க. எங்கள் பாட்டி வந்து நியூ இயருக்கு இந்த கொரியர் வர மாதிரி கேட்டாங்க. அதே மாதிரி இந்த கொரியரும் நியூ இயர் அன்னைக்கு போயிடுச்சுங்க. சாப்பிட்டுட்டு வந்து எல்லோரும் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் சித்தப்பா வந்து நெக்ஸ்ட் டே அவங்க ஆஃபீஸ்க்கு வந்து கொண்டு போனாங்களாம் brownie. அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னதாக என்கிட்ட சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஒரு சின்ன சின்ன பாராட்டுகள் தாங்க என்னோடய ஒரு பெரிய வெற்றியாக நான் நினைக்கிறேன். நான் ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறேன்லாம் எனக்கு வந்து ஐடியா இல்லைங்க. பட் வந்து இப்போ எனக்கு இந்த பேக்கிங் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் நான் இதை பண்ணுறேங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும். ஸோ நீங்களும் அதை வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு 4 வரி படித்தேங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் அதை வந்து நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு விட்டுருதோம். இதே வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க அதை நேற்றே செஞ்சு முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வரிகள் இருந்துச்சு. இதை வந்து நான் ஏன் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இந்த லைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வந்து ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், எல்லா மனுஷங்களுமே அப்படி தான். அதை வந்து நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு நினச்சிடுறோம். டைமும் வந்து காலம் யாருக்காகவும் வந்து வெயிட் பண்ணாது. நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து அன்றைக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். உங்களுக்கும் வந்து நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும், நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதெல்லாம் வந்து இன்னிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒரு 1/4 kg brownie ஆர்டருங்க. இது எங்கள் பக்கத்து வீட்டில் தான் ஆர்டர் பண்ணாங்க. அந்த வீட்டில் ஒரு குட்டி பையனும் ஒரு குட்டி பாப்பாவும் உண்டு. எங்கள் வீட்டை சுற்றி வந்து ஃபுல்லாகவே குட்டீஸாக தாங்க இருக்காங்க. எனக்கும் வந்து ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அவங்க பேசுகிறத கேட்டாலே வந்து ஹாப்பியாக இருக்குங்க. என் வீடியோவில் வந்து நீங்கள் அத்து பாப்பாவை பார்த்துருப்பீங்க, அப்புறம் கார்டன் வீடியோவில் வந்திருப்பா, அப்புறம் குக்கீஸ் வீடியோலலாம் வந்திருப்பா. இவங்க 2 பேரையும் வந்து நான் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இந்த வீடியோவில் நான் பேசினதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தோணுச்சுங்க, அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். brownie மேலே சாக்லேட், நட்ஸ் எல்லாம் நிறையவே போட்டு சூப்பராக ரெடி பண்ணிட்டேங்க. பார்க்கும்போது உங்களுக்கே சாப்பிடணும் போல் இருக்கா? நீங்களும் என்கிட்ட வந்து brownie, குக்கீஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணணுன்னா இன்ஸ்டாகிராமில் ஏஞ்சலாஸ் கேக்ஸ் அண்ட் குக்கீஸ்க்கு டிஎம் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நான் brownieக்காக ஸ்பெஷலாக ஒரு பாக்ஸ் வாங்கினேன் இல்லையா, அதில் தாங்க இப்போ இந்த brownieலாம் பேக் பண்ண போகிறேன். நிறைய பேர் இன்னும் என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. இப்போவே இன்ஸ்டாகிராம் போயிட்டு ஏஞ்சலாஸ் கேக்ஸ் அண்ட் குக்கீஸை சர்ச் பண்ணி அதுக்கு ஒரு ஃபாலோ கொடுத்துருங்க. உங்களுக்கு நான் போட்டிருக்க போஸ்ட் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக்கும் மறக்காமல் பண்ணிடுங்க.
brownie எல்லாம் சூப்பராக பேக் பண்ணிவிட்டு பக்கத்து வீட்லேயே வந்து டெலிவரி பண்ணிட்டேங்க. அந்த குட்டி பையனும் அவன் தங்கச்சியும் வந்து உடனே வந்து ஒரு brownie எடுத்து சாப்பிட்டாங்க. அப்புறம் அந்த ஆன்ட்டியை வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து brownie சாப்பிட்றேன், டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நான் இந்த வீடியோவில் பேசினதெல்லாம் பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.